என்ன சொல்ல வராரு பவுல்? ஆவிக்குரிய ரகசியம் என்ன? நீ நல்லா பாடுற, நீ நல்லா எல்லா ஆவிக்குரிய நன்மைகள் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த ஒரு கெட்ட காரியம் இருக்கு பாத்தியா, அது நீ இதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லா நல்ல காரியத்தையும் என்ன செஞ்சிருது? அழிச்சிருது, அழிச்சிருது. அப்ப எவ்வளவு ஜெபம் பண்ணி பைபிள் படிச்சு சர்ச்சுக்கு வந்து உண்மையா இருந்து காணிக்க கொடுத்து தசமா கொடுத்து ஆலய கட்டிட நிதி கொடுத்து எல்லாமே பர்ஃபெக்டா செஞ்ச போதும் கூட ஏதோ ஒண்ணுல ஏதோ ஒரு புளிச்ச மாவு எனக்குள்ள இருந்துச்சுன்னா நான் செஞ்சதெல்லாம் என்ன செஞ்சிடும்? என்ன செஞ்சிடும்? கொஞ்சம் புளித்த மாவு, கொஞ்ச காரியம், ஒரு சின்ன தப்பு, அது என்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த காரியங்களையும் கெடுத்து போட்டு விடுகிறது.